ஆச்சாரத்திலும் இருக்க வேண்டும். நாம் ஒன்று எடுத்து பேசுகிறோம்னால் 10ல 5யானு பண்ணாதான் ஜனங்க நம்பும். நான் பேசிண்டே மட்டும் இருந்துட்டேன்னா அப்புறம் ஆருக்கு நம்பிக்கை ஏற்படா சொல்லியும். அதனாலே விதுரனுக்கு இருக்கிற பெருமையாது அர்த்தங்களை முழுக்க நன்னா கத்துன்னு இருக்கார், கற்றுக்கொண்டவத்தை நடைமுறையும் படுத்தி இருக்கிறார். என்னென்ன ஓரொரு ஸ்லோகத்திலையும் விதுரன் சொல்லிட்டு இருக்காரோ அத்தனைக்கும் எடுத்துக்காட்டே அவர் தான். இவ்வளவு பண்டித்தவரா இருந்தவர் கண்ணன் வந்தான்னுட்டு எத்தனை பதறி தோலா கண்ணன் கையில கொடுத்திருக்கார். இதை பார்த்த உடனே வேதவியாசர் கொண்டாடுறார். சம்ஸ்பிருஷன் ஆசனம் சௌரேர் விதுரச மகாமதிஹி. விதுரன் அவனுடைய குடிசைக்கு கண்ணன் எழுந்தருளின உடனே தான் கொண்டு ஒரு மனை ஆசனம் போட்டார். போட்டுட்டு அந்த மனையை தடவி தடவி பார்க்கிறார். ஒருவேளை நான் ஏதானு முள்ளு வச்சிருப்பேனா, ஆணி வச்சிருப்பேனா, கண்ணனுடைய உடம்புல அது குத்திடுமோன்னு இவருக்கு பயம். ஏன் இவர் வீட்டு மனையை போட்டா முள்ளு ஆணி இருக்காதுன்னு அவருக்கு தெரியாதான்னா, நேத்திக்கு தான் கண்ணன் பாண்டவ தூத்தனா நடக்கிறச்சே துரியோதனன் பொய்யாசனம் இட்டான். கண்ணனை சிறப்பிடிச்சு அவனை நம்ம பக்கத்திலே நமக்கு விரோதமா இருக்கிறதுலேருந்து தடுத்துடணுங்கிறதுக்காக ஒரு இடத்துல பள்ளம் வெட்டி ரத்தன கம்பளம் விரித்து அதுக்கு மேல தங்க ஆசனத்தை போட்டு கண்ணன் அதுல உட்கார வச்சு அது முறிஞ்சு கண்ணன் உள்ள போய் விழுந்துட்டால் பாத்தாளத்துல மல்லர்கள் வீரர்களை வச்சு சிறப்பிடிச்சு கண்ணனையே அழிச்சுடணும். இது துரியோதனனுடைய திட்டம். இதை முதல் நாளே பேசினான். திருத்தராஷ்டிரனுக்கு பக்கத்துல சஞ்சயனும் இருந்தான், விதுரனும் இருந்தான். இத்தனை அனர்த்தம் போராதுன்னு உன் பிள்ளை கெடுத்துத்தான் தீருவேன்னு முடிவு பண்ணிட்டு தான் போல் இருக்கு திருத்தராஷ்டிரா. இத்தனையிலேருந்து நீ தப்பிக்கலாம், ஆனா பரமேஸ்வரனிடத்துல அவன் அபச்சாரப்பட பார்க்கிறான், வீணே இந்த முயற்சி வேண்டாம். அப்ப திருத்தராஷ்டிரன் பேசினான், நான் என்ன கொடுத்தா கண்ணன் என் பக்கம் வருவார்னு கேட்டான். யாரான எதிர்கட்சியிலே கொஞ்சம் பிரபலமா இருந்தாள்னு வச்சுங்கோ, நாம கொஞ்சம் எப்படி இங்க இழுத்து நுடுறதுன்னு பார்க்கணும். இதை திருத்தராஷ்டிரன் அன்றே பார்த்தான். நான் ஒரு 10 கிராமன் கண்ணனுக்கு கொடுத்து வேற ஏதானு சொத்து பத்தெல்லாம் எழுதி வைக்கிறேன், கண்ணன் இங்க வந்துடுவாரான்னு கேட்கச்சே சஞ்சயன் பதில் சொல்லுகிறான். இன்னும் மேல கொஞ்சம் தள்ளி போனோம்னா அது தனியும் கூட நாம பார்த்துடலாம். அந்நத் பூர்ணா தபாம் கும்பாத் அந்நத் பாதாவலேச்சனாத் அந்நத் குசல சம்பிரஷ்னாத். கண்ணன் சொத்து கொடுக்கறதுக்கு மயங்க போறதில்லே. அவன் வரும்போது பூர்ண கும்பம் காட்டி விழுந்து நமஸ்கரித்து அவன் திருவடிகளை நம் மேலாடையாலே துடைத்து, இந்த ஏழையின் குடிசை தேடி நீ வந்தாயா, நீ சௌக்கியமா, நான் என்ன பாக்கியம் பண்ணிருக்கேனோன்னு கண்ணும் கண்ணீருமாக ஒருத்தன் நின்றால் அப்பவே உங்கட்சி கண்ணன். இதுக்கு நீ 10 கிராமமும் கொடுக்க வேண்டாம், 8 ஊரும் எழுதி வைக்க வேண்டாம். எதற்கு கண்ணன் மயங்குவன்னு தெரியாமல் அதுல கூடவா அஜ்ஞானம், அதுல கூடவா கண்ணிழந்து போனாய். கண்ணன் மற்றெதற்கும் மயங்க மாட்டான். வாசல்ல பெருமாள் புறப்பாடாகி பல்லக்கோட வராருன்னு வச்சுங்கோ, கதவை நன்னா திறந்து வச்சு விளக்கேத்தி வச்சு தெளிச்சு கோலம் போட்டு பூர்ண கும்பம் வச்சு புஷ்பத்தை கொண்டு கண்ணனே நம் வீடு தேடி நீ வந்தாயா அப்படின்னு உள்ளன்போட கேட்கறத மட்டும் கண்ணன் எதிர்பார்ப்பார். நாம 10 கிராமம் கொடுத்து அவர் நம்ம பக்கம் இழுத்துக்கணும்னால் அது அவர்கிட்ட இல்லாத இருந்தா தானே அவர் மயங்குவர். ஒருத்தர் எதற்கு மயங்குவர்? அவர்கிட்ட இல்லாததை நான் கொடுக்க முடியணும்.
சகலத்துக்கு ஐஸ்வர்ய சொத்து பகவானது. அப்ப இல்லாத கொடுத்து மயக்க முடியாது. இந்த உண்மை ஒண்ணுமே தெரியாமல் புத்திர பாசமும் சொத்தும் மட்டுமே கண்ணை மறைக்க இப்படி திருத்தராஷ்டிரன் பண்ண போனான். துரியோதனனோ பொய்யாசனமிட்டு இதுல உட்காத்தி வச்சு கண்ணனை சிறப்பிடிச்சணும்னா கண்ணன் உள்ள வந்தார். கடல் மன்னர் சூழ கதிர்போல் விளங்கி எழலுற்று மீண்டே இருந்து துடலப் பெருதுரை துச்சோதனனை அடல விடித்தான். எல்லா ராஜாக்கள் குறுநில மன்னர்கள், சின்ன சின்ன ராஜாக்கள்லாம் அரண்மனையில இருந்திருக்கா. துரியோதனன் எல்லாத்தையும் பார்த்து சத்தம் போட்டு சொல்றான், கண்ணன் உள்ள நுழையும் போது யாரும் எழுந்திருந்து மரியாதை செலுத்தக்கூடாது. அப்படி யாரான எழுந்திருந்து மரியாதை செலுத்தினீங்களோ அவன் ராஜ்யத்தை தீக்கரையாக்கிடுவேன், அவன் அப்புறம் இருக்கவே முடியாதுன்னு பயப்படுத்திட்டான். ராஜ்யம் போயிட போறதேங்கிறதுக்காக அவாவா ஆசனத்தை கட்டியா புடிச்சுட்டான். கண்ணன் உள்ள வரைச்ச ஒத்துருமே எழுந்திருக்கல. எழுந்தது துரியோதனன் தான். பெரியாழ்வார் அதைத்தான் பாசுரத்துல சொன்னார், கடல் மன்னர் சூழ கதிர் போல் விளங்கி எழலுற்று நடுவுல சட்டுன்னு எழுந்துட்டான். ரொம்ப பெரியவர்களா இருந்தா நாம என்னதான் விரதம் வச்சிருந்தா கூட தன்னிச்சே எழுந்துருவோம். நமக்கே தெரியாம எழுந்து மகான்களை பார்த்து கைகூப்புற இல்லையோ. கண்ணனே நடந்து வருகிறான். விரதம் அமுஞ்சத ஹோமம் அமுஞ்சத சர்வம் அமுஞ்சத. ஒருத்தன் நெய்ய ஹோமத்துல குத்தின்னு இருக்கிறவன் நிறுத்திட்டானான், தபஸ் பண்ணிட்டு இருக்கிறவன் அப்படியே நிறுத்திட்டான், மாட்டை கறந்திருந்தவன் அப்படியே நிறுத்திட்டான், நிலத்தை உழுதுந்தவன் அப்படியே நிறுத்திட்டான். கண்ணன் உள்ள நடக்கிறான்னு உடனே ஜகத்து ஸ்தம்பித்தா போலே நின்றது. துரியோதனன் எழுந்திருந்துட்டு சுத்துமுத்தும் பார்த்தா எல்லாரும் உட்காந்துருக்கா. அப்புறம் தான் ஞாபகம் வந்து சட்டுன்னு உட்காந்துட்டானான். எழலுற்று மீண்டே இருந்து அப்படியே சொல்லியிருக்கார் ஆழ்வார். எழுந்திருந்து பார்த்துட்டு யாரும் எழுந்திருக்கலன்னு மறுபடியும் உட்கார்ந்து விட்டார். அப்பதான் உள்ள நுழைந்த கண்ணன் துச்சாசனனை பார்க்கிறான். அனல் பொறி பறக்க கண்ணாலே துச்சாசனனை பார்த்து அப்போதே 100 பேரை கொன்னுட்டதா தான் வச்சுக்கணும். பிற்பாடு அர்ஜுனன் பண்ண சண்டையெல்லாம் ஏதோ விளையாட்டுக்காக சண்டைன்னு கொள்ளலாம். கண்ணன் உள்ள நுழைந்தார். துரியோதனன் இந்த ஆசனத்துல உட்காருன்னு காட்டினான். இல்லை இல்லை, நான் எடப்பிள்ளை தூத்தனா வந்திருக்கேன், எனக்கு போய் இந்த மாதிரி பொன் சிம்மாசனம் எல்லாம் வேண்டாம், நான் அந்த மூலையில சின்னத்துல உட்காந்துக்கிறேன்னார் கண்ணன். இல்லை இல்லை சுவாமி, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, கண்டிப்பா இந்த ஆசனத்துல தான் உட்காரணும்னார். நம்ம எங்கேயானு போயிருக்கிறச்சே இந்த மாதிரி யாரா நிர்பந்தப்படுத்தினான்னு வச்சிருங்கோ, குண்டூசியான்னு வச்சிருப்பாளோன்னு நமக்கு சந்தேகம் வந்துடும். கண்ணனும் கிட்டக்க வந்தார். அதே ஆசனம்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.